ஏசப்பா நம்ம மேல அன்பு வைத்திருக்கிறார். ரொம்ப அன்பு, நிறைய அன்பு. எப்படி எப்படி சொல்றேன்னா, உலகத்துல வந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்காக நிறைய பாவத்துல இருந்த ஒவ்வொரு மக்களையும் எங்களையும் மீட்டெடுக்க ஏசப்பா நமக்காக சிலுவையை செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. சிலுவையை சுமக்கிறதுக்கு நமக்காக அவர் மரித்து மூணா நாள் உயிரோடு எழும்பும் பிதாவின் சித்தம். அதனால என்ன செஞ்சாங்க, பரவாயில்ல, எந்த மக்களுக்காக என் ரத்தத்தை சிந்தி சிந்துறது இவங்களை மீட்டெடுக்கிறது ஒரு இதா இருந்தா நான் சிந்தி மறிச்சு நான் எழும்புவேன் அப்படின்னு சொல்லி நமக்காக சிலுவை அவங்க சுமந்தாங்க. நமக்காக அவங்க அடிக்கப்பட்டாங்க. ச- சவுக்கால முழு கிரீடம் தலையில ஏற்றுக்கொண்டாங்க நமக்காக. நமக்காக தான் சிலுவையில் அடிக்கிறதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாங்க. அவ்வளோ பெரிய அஹ், பாடுகள் தன்னை ஒப்பு கொடுத்து இருக்குன்னா நம்ம மேல வச்சுக்க அன்பு. நம்ம பிசாசின் பிடியில கடந்த ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்க தான் தேவன் அந்த அன்பு வச்சிருந்தாரு. அதான் அந்த அந்த அன்பு கூறுவேங்கிற பாடலை படிப்போம். அவங்க நீங்க படிங்க சந்தி. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை
ஆராதனை
ஆராதனை ஆராதனை. எல்லோயி எல்லோயி என்னை கண்டீரே ஐயா. எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. ஏகோவரப்பா ஏகோவரப்பா சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. ஏகோவாரப்பா ஏகோவாரப்பா சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். அல்லேலூயா. ஏசப்பா மேல அன்பு கூறுங்க, உங்களுக்கு நல்லவரா இருப்பாரு. எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த பயங்கரமான சூழ்நிலை இருந்தாலும் அதை மாற்றி அமைச்சு நம்ம துக்கத்தெல்லாம் சந்தோஷமா மாற்றுவாங்க ஏசப்பா. ஏசப்பா மேல உங்க நம்பிக்கை வைங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.